வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இதை பாரு,
மரம் வைக்க வைக்கும் நபர்கள் தயவுசெய்து இந்த காணொலியை கட்டாயமாக பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பயனுக்கு இருக்கும், பயன்படும் அப்படிங்கிறது தான்.
நல்லா இருக்கா?
ஏன்னா மரங்கள் நிறைய பேர் வைக்கிறீங்க, அது உங்களோட மரங்கள் எப்படி இருக்குது, அதை அறுத்து பார்த்தோம்னா உங்க அந்த மரத்தோட நிலைமை எப்படி இருக்குது, நீங்கள் வைக்கிற மரம் கரெக்டான மரம் தானா, உங்கள் மார்க்கெட்டு சொல்லி விற்கும் நபர்கள் சொல்லி விற்கும் நபர்கள் அவங்க மரத்தை பார்த்துருக்காங்களா, யாருமே பார்த்துருக்கலாம் மாட்டீங்க.
மரம் விளையும் போது பிரச்சனை ஆரம்பிக்கும் நம்ம கனம் தாங்க முடியாமல் கீழே சாயும்னு நினைக்கிறேன். ஆ, அதான் குச்சியை வந்து இங்கிட்டு கழிச்சு இப்படி கழிக்கணும், ஒட்டை கழிக்காமல் ஒட்டு கழிக்கணும்.
இந்த ஒவ்வொரு காணொலியும் நான் உங்களுக்கு வந்து ஒரு பாடம் மாதிரி, ம் சரியா? நான் எ உங்கள்கிட்ட இருக் இருக்காத மரங்கள்லாம் என்கிட்ட இருக்குது.
இதை பாரு,
நான் அதை எல்லாத்தையும் அறுத்தும் பார்த்துருக்கேன். அந்த ஒவ்வொரு காணொலியிலையுமே நான் என்னோடய அறுத்த மரங்களை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நான் வைக்க போகிறேன். அதுதான் அந்த காணொலி. இப்போ இங்கே என்ன இந்த தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, என்னோடய மரம், மரத்தின் பேர் சிசு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு இன்றைக்கி வந்து இன்னொரு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வெட்டியிருந்தேன்.
நல்லா இருக்கா?
இன்னொரு இப்போ கூட வெட்டியிருந்தால் கூட மரம் தேர்ச்சி இருந்தால் கூட ஒரு எனக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு குறையாது. என்னோடய மரங்கள் அறுக்கப்பட்டு விழுந்த மரங்கள், அதில் நிறையா மரங்கள் இருந்தது.
இந்த பாரு,
கஜால நிறையா போயிடுச்சு. அதுக்கப்புறம் சில காரணத்தால் சில காற்றுல விழுந்து இப்போ போச்சு. இப்போ நான் போய் கொஞ்சம் மரத்தை அறுத்தேன்.
போட்டு வரணுங்களா?
அதனால் எனக்கு ஒரு என்னோடய கணக்குப்படி ஒரு முப்பது லட்ச ரூபா டு இருபது லட்ச இருபத் இருபது லட்ச ரூபா அதில் ஃபர்னிச்சர் செஞ்சால், மரமாக கொடுத்தால அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணால், என்னோடய ஒரு கணக்குப்படி என்னோடய மரங்கள் நான் வந்து இப்போ அறுத்து நான் விறகுக்கு அனுப்பி விட்டது.
அது பிரச்சனை சொல்லு பார்ப்போம். கொண்டு வந்துருச்சு. அது கொண்டு வந்து மரம் கழிச்சது தானே? ஆ ஆ
நான் எவ்வளோ லோடு விறகுக்கு அனுப்புனேன், அந்த வண்டியோட வீடியோ உங்களுக்கு வச்சுருக்கேன், வைக்க போகிறேன், அதையும் பாருங்கள்.
எனக்கு இதை இதோட நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். கீழே இது இதோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரிஞ்சு போகுது அதான்
அதில் எவ்வளோ எனக்கு மிச்சப்பட்டுச்சு இந்த மரங்கள் அறுத்ததில்லை.
நல்லா இருக்குமா?
எனக்கு என்ன இன்னொரு பத்து பதினஞ்சு மரங்கள் தான் நிற்கிது என்கிட்ட.
ஆ,
பாக்கி எல்லாமே எது எது சாஞ்சு வீணாக போச்சோ அந்த மரத்தெல்லாம் அறுத்துட்டோம் காற்றுல.
அது மாதிரி இந்த வேங்க மரத்தை சாகடிக்குது, அது என்ன?
ஏன்னா அந்த கஜா வந்து மரத்தை பிரட்டி விட்டுருச்சு.
அதுவும் பிரச்சனை தானா?
அந்த வேர்கள் வேர் எதனால் இப்படி ஆச்சுன்னு தெரியலை. பட் வந்து அதை அறுத்து பார்க்கும்போது கரையான், வேர்க்கரையான், சித்தெரும்பு, அந்த கட்டெரும்புன்னு சொல்கிற கருப்பு கருப்பு கலரில் இருக்கும், அதெல்லாம் அந்த மரத்துக்குள்ளே இருந்துச்சு.
அதுவும் அதுவும் நான் போட்டான், நம்ம தான், அதுவும் நான் போட்டான்.
வரும் காணொலியில் வந்து நான் டாக்குமெண்ட்ரி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் பார்க்காம மரங்கள் வைக்க ஒரு ம எந்த ஒரு புரிதல் இல்லாமல் அவன் மர மரக்கடையில் அந்த செடி விற்கிறவன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அதில் போய் இதில் இதில் எனக்கெல்லாம் ஒன்றும் பெரிய நஷ்டம்லாம் இல்லைங்க.
இதுவும் போட்டா கட்டிடாத.
இப்போ நான் வந்து இதில் வந்து எனக்கு நஷ்டம்லாம் இல்லை. மரங்கள் வைக்கிறதெல்லாம் நஷ்ட கணக்கு நான் பார்க்கவே மாட்டேன்.
நல்ல மரம் வந்து போயிருக்கேன்.
ஏன்னா நீங்கள் இப்போ வைக்கும் நபர்கள் வந்து காசு அதிகமாக கொடுத்து வாங்கி நடுறீங்கல்ல, உங்களுக்கு நஷ்டம் ஏற ஏ ஏற்படக்கூடாது.
சாயும் போது தூர் பிய்யும்னு நினைக்கிறேன். அதுக்கு
அதனால் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கங்க. இதெல்லாம் நான் வந்து மொத்தமாக நிறையா மரங்கள் வாங்கி வச்சேன். ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் செடிகளை வாங்கி வச்சதில் இந்த சிசு மரங்கள் தான் எனக்கு வந்துச்சு.
நம்ம நினைக்கிற மரம் தேறிச்சு வந்து சாயுது இல்லை, தெரிஞ்சிருச்சும் இதுலேருந்து பீத்து வராதா?
பாக்கி எல்லாமே போயிடுச்சு. மாடு தின்னு அப்படியே மழையில் வீணாக போய் நிறையா தேக்கு வச்சுருந்தேன்.
பறக்குமா? மர மரமாக போயிடுச்சு.
இது இந்த இந்த இடத்துக்குள்ளே நிறையா தோப்பு சுற்றி வச்சுருந்தேன்.
மேற்கட்ட ஏதாச்சும் வந்தாதான்
பட் இதில் வந்து சிசு மரங்கள்லாம் வந்து எனக்கு விளைச்சல் கொடுத்துச்சு.
அவ்வளோதான்.
அதனால் எனக்கு பெரிய நஷ்டம் இல்லை. பட் நான் அதை வந்து காப்பாற்றி கொண்டு வந்திருந்தேன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா நான் இன்றைக்கி அறுத்து விற்றுருந்தாலுமே அதை நான் ஒரு ஃபர்னிச்சருக்கு நான் கடைக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணி நான் ஃபர்னிச்சராகவே விற்றாலுமே, மரமாக விற்றா ஒன்றும் பெருசாக போகாது.
சாயும் போது பேயும்னு நினைக்கிறேன், பிய்யும்னு நினைக்கிறேன். ஓலை பிய்யுதா?
அதை ஃபர்னிச்சராக பண்ணி ஒரு பீரோலோ ஒரு டைனிங் டேபிளோ ஒரு கட்டிலோ அதை நம்மளை அறுத்து அதை செஞ்சு கொடுத்தா எனக்கு வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய்க்கு கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்குள்ள ஃபர்னிச்சருக்குள்ள திங்ஸை நான் எடுத்து மாற்றி வச்சுருக்கேன்.
ஏன் கபடி பிளேயரா நீ? கபடி பிளேயரா கிரிக்கெட் பிளேயரா?
அதுதான் எனக்கு லாபம். இதில் விறகுக்கு வந்து ஒரு விறகு கொடுத்துருக்கேன். அது எவ்வளோக்கு நான் சொல்ல மாட்டேன். அது நிறையா போயிடுச்சு விறகுக்கு. அந்த வண்டியை நான் விறகுக்கு வண் விறகு வண்டியை நான் உங்களுக்கு அதில் காணொலியாக வைக்கிறேன்.
இந்த இதில் பாரு, இதான் எல்லா மரமும் எடுக்கிற மரம் தான் இருக்குன்னு வச்சுக்கல.
இந்த மரங்களில் இந்த மரத்தால் என்ன பிரச்சனை, சிசு மரங்களால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மரம் வந்து சாஞ்சு மரம் வந்து பெருக்கும் போது வந்து கீழே வந்து மரத்தில் வந்து வேரில் வந்து வேர் பாகத்துலேருந்து தெறிக்க அந்த அந்த அட் பட்டையானது தெறிக்க கிளம்புது.
இந்த மரத்தை இந்த மரத்தை விட்டு இதுவுமே வந்து கீழே அறுத்துருக்கா, அறுத்த கிளை தான் வந்திருக்கு. நல்லா இருக்கு இல்லையா? அப்படியே விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது தெரிச்சிச்சுன்னா அதுக்குள்ளே இந்த எறும்பு எறும்போ இல்லை வண்டுகளோ போகிறதுக்கு சில வாய்ப்புகளை ஏ ஏற்படுத்தி கொடுக்குது.
இதை அறுத்துடலாம்ல? போச்சு. சரி,
அது ஒன்று. அடுத்தது வந்து தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா இந்த வேர் அழுகல் நோய், தண்ணி தேங்கும் போது இந்த வேர் வேர் வேருக்குள்ளேயே இந்த கரையான் ஏறி அப்படியும் போயிடுது.
ஃபுல்லாகவே போயிடுச்சேன். விறகு கூட
அந்த இப்போ பாருங்கள், இந்த மரத்துலேயே பார்த்தாலே தெரியும், நிறையா மரங்கள் வந்து இதே தான் பிரச்சனை.
இதுவுமே மரம் முத்த நல்லா விளையும் போது அதை நேரம் பார்த்து அறுத்து போடணும்.
இதில் என்னென்னு எனக்கு நான் ஒன்று பார்த்தது என்னென்னா, எந்த மரம் மேட்டில் நிற்கிதோ, எந்த மரம் தண்ணி தேங்காமல் மேட்டில் நிற்கிதோ அந்த மரம் கொஞ்சம் உறுதியாக இருக்குது.
சாயும் போது
எந்த மரம் கொஞ்சம் பள்ளத்தாக்கில் இருக்கோ, தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கோ அந்த மரங்களில் வந்து அடி பொந்து விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இதுவும் இதுவும் கட்டி இதையும் கட்டி கட்டி போயிடுச்சு போயிடுச்சு. அதை பார்த்துட்டேன், நான் முதல்ல பார்த்துட்டேன்.
இந்த மாதிரி இடங்களுக்கு உங்கள் என்னோடய தோப்பில் வந்து கரையான்கள் அதிகம்.
உள்ளே அடிக்குதேன்.
அது மாதிரி கரையான் இருக்கணும், தென்னை தோப்பு துறவுலலாம் இருக்கணும்.
ம்
பட் நிறையா கரையான், அது மாதிரி சித்தெரும்புகள் அதிகம், கட்டெரும்பு அதிகம்.
ஆ அடிச்சிருக்கேன்.
எதாவது எல்லா எறும்புகளுமே அந்த அந்த மரத்துக்குள்ளே இருந்துச்சு.
ஏதோ குருவி அடிச்சிருக்கு.
இந்த இந்த மாதிரி மரத்துக்குள்ளே கூண்டு கண்டு கூடு கூடு கட்டி இருந்தது.
ஆ
குளவி முத கொண்டு நிறையா இருந்தது இந்த ம ஒவ்வொரு மரத்துக்குள்ளேயுமே அறுத்து பார்க்கும்போது. என்னென்னா நான் அப்போ வாங்கி வந்து வைக்கும்போது ரெண்டு ரூபா தான் அந்த செடிகள் விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா தான்.
ஏதோ நல்ல கொலையாக இருக்கும், தள்ளிடுவோமா?
இதில் எனக்கு வந்து நஷ்டம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க.
இந்த மரம் கண்டிப்பாக நல்லா சாஞ்சு கிடக்கு.
எனக்கு வந்து நஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னென்னா,
இந்த
எந்த ஒரு நம்ம ஒரு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் சின்ன ஒரு அப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் தான் இருக்கும் இந்த மரங்களோட ஒரு வயசு, பதினஞ்சு வருஷங்கள், ஒரு பதினாறு வருஷம் அவ்வளோதான் இருக்கும்.
இந்த இதெல்லாம் விறகு தள்ளிட்டுலாம்ல. அது
இந்த மரம் இப்போ நான் அறுக்க அறுக்கப்பட்ட நான் அறுத்து வச்சுருக்க மரங்களும் சரி, நான் அறுத்து விறகு கொடுத்த மரங்களும் சரி, இப்போ நான் நிற்கிற மரங்களும் சரி, விரைவில் முதிர்ச்சி அடையுது.
இது நிற்கிறதான். இது ரோஸ்வுட் மரம், இது பிரச்சனை இல்லை.
இந்த மரங்கள் விரைவில் முதிர்ச்சி அடையுது.
இது இது இது
அது மாதிரி நல்ல வைரமாஞ்ச மரங்கள் வந்து நீங்கள் வந்து ரம்பத்தை போட்டு அறுக்கும் போது அது ரம்பம் வந்து பழ பழுது அடையுது.
இந்த இது தள்ளி விட்டுருமா? ஆ இது என்ன மரம்?
நான் அந்த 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 மரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன்.
தானே.
அதான் டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி
மரங்களுக்குள்ளே என்ன இருந்துச்சு அதையும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன்.
சரி சரி,
மரத்தை அறுத்த நல்ல மரங்கள் இல்லை, அது அதுவும் நல்ல மரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மரத்தில் வந்து அடித்துண்டு நல்லாயிருக்கு, நுனித்துண்டு வந்து எறும்பு அடிச்சிருக்கு, அப்படி தான் இருக்குது.
நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை. அது ஒன்றுமே இல்லை, விட்டு போனது. இது பெருசாக தானே இது.
இருந்தாலுமே அதில் அதில் சில மரங்களை நான் வந்து காப்பாற்றி வச்சுருக்கேன்.
சரிண்ணா,
நான் வந்து வந்து பிற்காலத்தில் அது வீட்டுக்கு உபயோகத்துக்கு வரும்ன்ட்டு அதை அறுத்து வச்சுருக்கேன்.
தட்டி காமிச்சிருச்சேன்.
அது ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு சந்தை மதிப்பு பார்த்திங்கன்னா, ஒரு சந்தை மதிப்பு மார்க்கெட்டிங் நம்ம அதை வந்து அறுத்து அதை ஒரு ஃபர்னிச்சர் பண்ணால் அதோட அதான் சொல்கிறேன், மரங்களை கொடுத்தா ஒன்றும் புண்ணியம் இருக்காது.
இது ஒரு மரம் வெட்டுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை நின்றுட்டு போட்டுமா?
அதில் அறுத்து நம்ம வந்து ஒருத்தருக்கு ஃபர்னிச்சர் பண்ண கொடுக்குறோம்னா அதுக்குள்ளே ஒரு ரேட்டு நான் சொல்கிறேன், ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்ச ரூபாய்க்கு உள்ள மரங்கள் பண்ணிட்ட நான் வந்து நான் அப்போ வந்து வச்ச மோ செடிகள் வைக்கும்போது எனக்கு வந்து எவ்வளோ ரெண்டாயிரரூவாயோ மூவாயிரரூவா தான் வந்துச்சுங்க.
இந்த மரத்தை இருந்துக்குமா நல்லது. இப்போ இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு.
சரியா? எனக்கு நான் அந்த செடிகள் வைக்கும் போது எனக்கு வந்து வந்த விலை வந்து ரெண்டாயிரரூவாயோ மூணு மூவாயிரரூவாயோ பத்தாயிரரூவாயோ எட்டாயிரரூவா அவ்வளோதான் வந்திருக்கும்.
இந்த மரம் தொந்தரவு இல்லாமல் நிற்கிதுல்ல, நிற்கமா?
அவ்வளோ செடிகளை வாங்கி வைக்கும் போது நான் வந்து ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு இந்த கல்லுக்குடியிருப்பு ஈசன் நர்சரிலாம் நான் வாங்கி வச்சது.
ஆ வேறு என்ன ஆகும்? மேலே ஒரு ரெண்டு வாதம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதனால் இந்த பாருங்கள், இந்த மரம், இந்த பார்க்குற மரங்கள்லாம் அப்படி தான் எல்லாத்துலேயுமே பூந்து அடிச்சிருக்கு. அதை நான் வந்து எல்லாத்தையுமே டாக் பக்காவாக டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ, இருந்து போகுது. இந்த மரத்துக்கு தொந்தரவு இல்லை. அது
நீங்கள் வந்து கட்டாயமாக மரங்கள் வைக்கும் போது பக்கத்தில் இருக்க விவசாயிகளை போய் தண்டிக்கங்க.
இது நல்ல மரமாக இருக்கியா? ஆ, இதை கழிக்க வேணாம், அப்படியே விட்டுருவோம்.
குருட்டாம்போக்கில் கொண்டு போய் வச்சுட்டு பணத்தை அதிகமாக அநியாயத்துக்கு கொண்டு போய் செடிகளில் கொடுத்து இந்த காயா அந்த லொட்டு லொசுக்கு மரங்களை வைக்கும் போது, அந்த மரங்களெல்லாம் வைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கங்க அப்படின்னு சொல்ல நான் ஆசைப்பட்டுக்கிறேன்.
இதுண்ணே. ஆ, ஓ சரியா. பட்டே விழுந்துருமோ? இங்கே பாரு,
என்னென்னா, இன்றைக்கி மரங்களோட அதை வந்து நீங்கள் காப்பாற்றி கொண்டு வரது தான் பெரிய வேலை.
ஒரு இளநீ இங்கே கிடக்கு.
இந்த ஃபென்சிங் பண்ணுறது, ஆட்கள் கூலி, இதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மரம் வெட்டி விற்க போகும்போது அந்த கண அந்த தொகைக்கு வந்தால் தான்.
இங்கே ஏ பண்ணிக்க. இங்கே ஒரு வாகை மரம் நிற்கிது
அந்த விறகு வெட்டி விற்றா பார்த்தீங்கன்னு சொன்னேன்ல, விறகு கொடுத்தா பார்த்தீங்கன்னு சொன்னேன்ல, அதில் எனக்கு வந்து மிச்சப்பட்டது நாலாயிரரூவா தான் மிச்சப்பட்டுச்சு.
ஒதி ஒதி ஒதி.
அப்புறம் பார்த்துங்க, இப்போ ஆள் கும் ஆள் சம்பளம் எத்தனை போயிருக்குன்னு பார்த்துக்குங்க.
நான் வாழை இந்த வாழை நம்ம கழிக்காம விட்டுட்டோம்.
அது மாதிரி மரம் அறுக்கிறது வந்து ரெண்டு ரெண்டு மூணு பசங்க அறுத்தாங்க.
கழிக்காம சைடில் நீ இறக்கி இப்படி தான் அடிக்கணும்.
ஆனால் அதை ஏற்றி விட்டு டிராக்டர் கூலி, லாரி கூலி, அதில் அவங்களுக்கு கமிஷனு அதெல்லாம் இருக்குது.
ஆ, இந்த கலர் நல்லா தானே இருக்குது. அதை அப்படியே விட்டுருவோம். இங்கிட்டு வந்து கால்
அதெல்லாம் நிறையா அதில் போயிருக்கு. அதெல்லாம் நான் வந்து டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அது வரும் காணொலியில் கட்டாயமாக பாருங்கள்.
அப்போ ஏன்னா இது ரொம்ப ஒட்ட ஒட்ட வேணாம் தான்.
இதில் என்னென்னா, நல்ல விளைஞ்ச மரங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ஆ, சரியா.
ரேகை அப்படி பிடிச்சிருக்கு, நம்ம கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே ஒத்திக்கலாம், அப்படி இருக்குது.
பார்த்து கீழே பார்த்துக்க. இதை பாரு.
ரோஸ்வுட்டுக்கு ரோஸ்வுட்டோட ஃபேமிலி தான் அதுவும், அதே குடும்பத்தை சேர்ந்தது தான்.
ஆ, நல்லா இருக்கு.
இந்தியன் ரோஸ்வுட்டுங்கிறாங்க. இது சிசிஎம் ட்ரீ.
அது அப்படியே விட்டுருவோமா?
இதில் தான் நிறையா ஃபர்னிச்சர் வந்து நீங்கள் வந்து நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபர்னிச்சர் செய்கிறாங்க.
இங்கே கீழே
அதனால் விளைஞ்ச மரங்களில் வந்து எந்த தவறு நான் சொல்ல மாட்டேன்.
இங்கே பாரு,
எந்த மரம் மேட்டில் இருக்கோ அந்த மரங்கள் வந்து விரைவில் பழுதடைய மாட்டுது.
கண்ணி மரம் இருக்குது. இது போச்சா?
எந்த மரம் பள்ளத்தாக்கில் இருக்கோ அந்த மரங்கள் வந்து இந்த மாதிரி தான் தம்பி வச்சு பொ கையெடுக்கிறான் பாருங்கள், அது வந்து பொந்தில் வந்து பூச்சி வச்சுருக்கு.
அப்படி விட்டுருவோமா அதை? ஆ,
அப்படி வச்சுச்சுன்னா மரம் வந்து ஃபுல்லாக குடஞ்சி போயிடுது.
ம்,
மரம் பார்க்கனா அப்படி நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்குது. இருந்தாலுமே எல்லாத்துலேயுமே வந்து முக்கால்வாசிக்கு முக்கால்வாசி தான் சொல்கிறேன்னா, ஒரு இப்போ நான் ஒரு முப்பது இருபது இருபது முப்பது மரங்கள் அறுத்துருப்பேன்.
கீழே வெடிக்கும் போது, கீழே குமியும் போது அது வந்து பிஞ்சிரும் அந்த தோல்.
அதில் எனக்கு கிட்ட மிச்சப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மரங்கள் தான், ஆறு மரங்கள் தான்.
வெயிட் தாங்க முடியாமல் அப்படிதான் இருக்கணும். என்ன இல்லாட்டி எல்லா மரத்துலையும் அப்படி போகுது.
ஆனால் ஆறு மரங்களுமே ஆறுமே ஆறு மரம் தான். அந்த அதில் அதில் ஒரு ஆறு மரத்தில் வர வர்ற கட்டைகள் இருக்குல்ல, ஃபர்னிச்சர் செஞ்சோம்னா அதில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் அதே நம்ம எல்லா மரங்களுமே அதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மரங்கள் நல்லா வந்துருச்சுன்னா அப்போ அதை கணக்கை பார்த்துக்கோங்க.
அங்கே ரெண்டு மூணு இருக்கியா? அதுக்குள்ளே காமிக்கிறாவா?
மர மரங்கள் வந்து எப்படின்னா இந்த மாதிரி ம மண்ணுக்கு உங்கள் மண்ணில் வந்து ஒன்று வந்து தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, ரொம்ப தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஆ, ஒன்று சின்ன கன்று இருக்குது உள்ளே. அங்கிட்டு அந்த வரப்பு நம்ம தானே, இந்த வரப்புக்கிட்டே உள்ளே இருக்கு. நான் காமிக்கிறேன்.
மாதிரி மேட்டு மேட்டு பாங்கான இடங்கள், வடிகாலாக மாதிரி இருக்கிற இடங்கள்ல வந்து மரங்கள் அந்த மரங்கள் நல்லா தெரிச்சு அடையும். இந்த மரம் தண்ணிக்குள்ளேயே நல்லா நின்று தான் இருக்குது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. தண்ணி அலுவல் அதெல்லாம் வந்திருக்கு. பட்டு தண்ணி நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா வ- வரு உடனே வந்து கீழே விழுவும்போது உங்களுக்கு தெரிய மாட்டேன்.
போது பச்சை எடுத்துக்க தேவை.
இது வந்து உடனே கீழே விழுந்துடாது, கொஞ்சம் வருஷங்கள் ஆகுது. மரங்கள் வந்து நல்லா தான் இருக்குது. பாடி ஏதோ ஒரு இது இருக்குல்ல, பாடி ஸ்ட்ராங்கு, அடிமடை ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, அந்த பழமொழி தான். பார்க்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது.
அப்படியே நிற்கிது.
ஆனால் உள்ளே உள்ளே வேலையை காமிச்சிருது. எறும்புகள் போயிட்டு சின்ன சித்தெரும்பு இருக்குல்ல, அதெல்லாம் உள்ளே ஓட்டை போட்டு அழகாக போயிடுது.
சின்ன பையன் ஓடிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். என்ன நேற்று
இந்த மரத்துக்குள்ளே சேவு பிடிக்கிறதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துருதுங்க, உள்ளே உள்ளே போய் சேர்ந்துருதுங்க.
சோபம் தானே இருக்கா? ஆ ஆ
அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு ஏழு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் காற்று அடிக்கும் போது தான் அதோட தன்மை வந்து அந்த வேர் வே வேர் தாங்க முடியாமல் மரம் சாஞ்சு அந்த சாஞ்சதுக்குள்ளே போய் அப்படி கூடடிச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புழு இருக்குது, அந்த என்னென்னமோ இருக்குது.
என்ன பண்ணுது? ஆ என்ன இங்கே வரையில பெரிய பில்டிங் மாதிரி நிற்க?
அதுக்குள்ளே ஒரு குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்குங்க அந்த அந்த மரத்துக்குள்ளே.
இது இதையா? ஏன் அது என்ன பண்ணுது?
வரும் காணொலியில் அதை ஃபுல்லாகவே நான் வச்சுருக்கேன் வைக்கிறேன். ஒன்றா பாருங்கள். நீங்கள் வந்து கட்டாயமாக பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய காணொலி. அதான் சொல் அதான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே மரங்கள் வைக்கக்கூடாது.
தெரிக்குதா?
வச்சிங்கன்னா எல்லா மரங்களுமே கலந்து வைங்க. ஒருத்தன் நீங்கள் சொல்கிறான் யூடியூப்பில் சொல்கிறான் அப்படின்ட்டுலாம் கொண்டு போய் கண்ணை மூடிட்டுலாம் வைக்காதீங்க. அப்படி தவ அது மிகவும் தவறு.
இதை விட்டுருமா? நமக்கு ஓலை ஓலை வச்சு விட்டாது.
ஏன்னா மார்க்கெட்டிங்னு ஒன்று. அடுத்து வந்து மார்க்கெட்டிங், நம்ம வந்து ம மரங்களை வந்து வெட்டி நீங்கள் வந்து மொத்தமாக கொடுக்குறத விட மார்க்கெட்டிங் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஒரு அதெல்லாம் வந்து வரும் காணொலியில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன்.
இதை பாரு, மேட்டில் இருந்தால் ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறேன். ஆ
அது மாதிரி ஒரு சில ஆசாரிகளை கொண்டு வந்து என்னோடய மரங்களை வந்து நான் வந்து கணிச்சு பார்த்தேன். நம்ம ஒரு படத்துக்கு வந்து ஒரு கணிக்கிறான்ல, இந்த படம் வந்து எப்படி இருக்குது, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு கணிக்கிறோம்ல, அது மாதிரி என்னோடய ஒரு ஒரு மரத்தில் கொண்டு வந்து நான் கணிச்சு பார்த்தேன்.
இது என்ன இது? ஆ
ஆசாரி கரெக்டாக சொல்கிறாருன்ட்டு அந்த ஆசாரி வந்து அவரோட கணிப்பை சொன்னார். அதை வந்து நான் என் அந்த மரத்தை வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டு போன ஆட்கள் அதே மரத்தை வந்து ஆசாரி க கணக்கு வைக்கிறாரு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வைக்கிறாப்புல.
ஒன்று தான் கடிக்க நினைக்கிறேன். வாங்க, அது மேலே வாசம் வாசம் தெரியும் நினைக்கிறேன்.
ஸோ அது வந்து என்னென்னா அவரோட கணிப்பு அது. ம் சரியா. அவர் அப்போ நான் கேட்டேன், அது என்ன எதுக்கு இப்படி வச்சிங்கன்னு கேட்டேன். அப்போ சொன்னாருன்னா என்ன சொன்னாருன்னா, நான் பாட்டுக்கு விலையை கொடுத்து ஜாஸ்தி கொடுத்துட்டேன்னா என்கிட்ட அந்த இந்த வீடியோவுக்கு பார்க்குற ஆட்கள் வந்து இந்த மரம் வந்து இதோட பெருசாக இருக்குது, இந்த மரத்தை நீங்கள் வந்து அதே நீங்கள் ஒரு லட்ச ரூபா சொன்னீங்க, இதை நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா சொல்ல எடுக்க மாட்டீங்க அப்படின்னு என்கிட்ட வந்து திருப்பி கேள்வி வரும்.
நல்ல பெரிய மரம்னா மரத்தையே அமுக்கி அது காடாக்கிடுச்சு.
அதை நான் குறைச்சே சொல்கிறேன்ப்பா அப்படின்னாப்புல. அதை பற்றி நான் அது வந்து அவரோட பார்வை.
ஆ
ஏன்னா நான் தான் கூப்பிட்டு வந்தேன் அவரை, நீங்கள் தான் சொல்லணும் அப்படி என்ன விலை அப்படின்ட்டு எந்த அவரோட கணிப்பு.
ஆ இது
அது மாதிரி நிறைய ஆசாரிகள் இருக்காங்க, அவரோட ஒவ்வொருத்தரோட கணிப்பு அது.
விட்டுரு. இதை பாரு,
அதனால் அந்த வரும் காணொலியில் அதெல்லாம் நீங்கள் வந்து கட்டாயமாக பா உங்களுக்கு நான் வைக்கிறேன். இதை வந்து உங்களுக்கு மிகவும் பயனடைஞ் பயனுள்ள காணொலியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு கட்டாயமாக ஒரு இதாக தான் இருக்கும்.
அதான் தானே இது. நம்ம இதுதான் போயிட்டாள்
அதை நீங்கள் வந்து அவசியம் பார்க்கணும். நபர்கள் வந்து மரம் வைக்கும் நபர்கள் வந்து அவசியம் பாருங்கள்.
போயிட்டாள் போயிட்டாள.
மரத்தின் பேர் வந்து சிசுங்க. இந்த மரத்துக்கு வந்து தண்ணி தேங்கக்கூடாது, மேட்டுப்பாங்கான இடத்துல இருக்கணும்.
நல்லா இருக்கா? ஆ
மரம் வந்து விரைவில் முதிர்ச்சி அடையுதுங்க.
இந்த இது இதை பாரு,
அருமையான மரம். மரத்தில் எந்த தவறுமே இல்லை.
இல்லையா?
நம்மளோட கவனக்குறைவுன்னு ஒன்று இருக்குது, நம்மளோட தவறு நிறைகள் நிறையா இருக்குது.
இந்த போட்டுருக்கேன் எலும்பு
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மரம் வைக்கும் போது எனக்கு யாருமே ஐடியாலாம் சொல்லி தரல.
நல்லா இருக்குங்கிறியா?
இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு என்னோட ஒரு லெசன், உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் இந்த வரும் காணொலிகளில் நான் அறுத்து மரங்கள் எப்படி அறுத் அறுத்தேன், அதை என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு மூணு பார்ட்டாக நான் அந்த இந்த இந்த காணொலியில் நான் வைக்க போகிறேன்.
எல்லாத்தையும் கழட்டி விட்டா போதும், பொடியாக அறுத்து விட்டா போதுமா? ஆ ஆ கீழே பாரு, நல்லா இருக்கா? சரி,
மரத்தை நம்பி விவசாயம் பண்ண மரம் மரம் வச்சா பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம்.
மரம் அந்த கொடி அமுக்கியே நம்ம அங்கிட்டு இருக்க மரத்தை முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் வேலையை. ஆ வாழையை பாரு,
உண்மை அது வந்து நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகலாம். அது வந்து உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற மரங்கள் நீங்கள் உங்களுக்கு விற்பனை வந்து நீங்கள் தேடிக்கணும். நீங்கள் போயிட்டு மரத்தை வந்து மொத்தமாக மரம் வெட்டி கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு லாபம் நீங்கள் பார்க்க முடியாது.
செய்யா கிளைய வெட்டி விட்றியா? அது அறுத்து பொடியோட விறகு எடுத்துக்கலாம்.
அவ்வளோ பெரிய மரத்தை வந்து என்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாப்புல. ஒரு ஆசாரி வந்து ஐம்பது ரூபா சொல்கிறாப்புல, ஐம்பதாயிரம் ரூபா அவ்வளோ பெரிய மரத்தை. அது வந்து அதே நீங்கள் வந்து ஃபர்னிச்சர் செஞ்சீங்கன்னா அதோட விலை ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபாய்க்கு போகும்.
விட்டுரு விட்டுரு, கிளைய தட்டி விட்டுறியா?
அந்த ஃபர்னிச்சர் செஞ்சு நீங்கள் வந்து அது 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 கணக்கு பார்க்கணும். நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து வரும் காணொலியில் பார்ப்போம்.
நின்று விஷமா இல்லை,
அது மாதிரி என்னோடய ஒரு சில மரங்களுமே உங்களுக்கு நான் வைக்கிறேன், காணொலியில் வைக்கிறேன்.
நின்று பாரு. மேலே
அதை நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் தெளிவு தெளிவு அடைவீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக
ஒரு ஏழு எட்டு மரங்கள் வந்து என்னோடய மரங்களை நான் விட்டு வச்சுருக்கேன். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் இந்த மரத்தை வெட்டி வெட்டி எனக்கு வெட்ட மனசே இல்லை. என்னோடய மரங்களை வந்து வெட்டுறதுக்கு நான் மனசே இல்லை.
ஆனால் கவனிப்பாக பார்த்துட்டோம்னா நல்ல காசு இந்த மரத்தில்.
இருந்தாலும் அப்படியே விட்டு போனால் வீணாக போயிடுது.
என்ன
விறகு கூட யாரும் அந்த விறகுக்கு அப்படியே வேறு அப்படியே இருந்து மண்ணோட மண்ணாக மச்சி போயிடுது. ஒரு பயன்பாட்டுக்கும் வர்றதில்லை. வீட்டில் நம்மளுக்கு திட்டு விழ ஆரம்பிச்சிருச்சு. நீ என்ன எதுக்கு வைக்கிற, ஒன்று வந்து ஒன்றும் பயன் பயன்பாட்டுக்கு வச்சுக்க, இல்லாட்டி விற்றுக்க, எதுக்கு வச்சது மண்ணோட மண்ணாக விடுற அப்படின்னு தான் என்னோட நிறையா மரங்கள் பார்த்தீங்கன்னா பட்டு போய் சாஞ்சி போய் கிடக்கும்.
ஒன்று ஈரம் இல்லை இதில். சரி, அதுதான் நீ இதை ஒன்றும் பண்ணாத நினைக்கிறேன். என்ன நான் பார்த்துருக்கேன், இந்த மேட்டில் நிற்கிது பார்த்தியா, அது கொஞ்சம் உறுதியாக இருக்குது.
அப்புறம் நானே பார்த்துட்டு தான் அறுக்க சொல்லிட்டேன். ஏன்னா மரம் நல்லா இருந்தால் கட்டாயமாக நான் தொட விட மாட்டேன். என்னோட என்னோடய தோட்டத்தில் வந்து எந்த மரங்கள் வந்து பழுதடையாமல் இருந்தால் அந்த மரத்தை தொட மாட்டேன்.
எது கீழே தண்ணி தண்ணி தேங்கிருச்சோ அதெல்லாம் அடிபடுது.
இது வந்து வீணாகிடுச்சு.
அங்கிட்டு இல்லை, அங்கிட்டு சாஞ்சு போச்சு.
அப்படியே வீணாக போச்சுன்னா சுற்றுற கரையான் அடித்து உள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு கிங்டமே நடத்தி ஒரு அர ஒரு ஒரு ராஜாங்கமே நடந்துக்கிட்டு இருக்குது அந்த மரத்துக்குள்ளே.
அங்கிட்டு நவா மரம் நிற்கிது. எது மஞ்சள் மரா? அது நின்று போகுது.
மரத்தின் பேர் வந்து சிசு. நான் நிறையா பார்த்தேன். அந்த காணொலியை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருக்கும்.
அது ம மஞ்சள் மரம் நிற்கிறது, அது நம்மளுக்கு இந்த கொஞ்சமாக இருக்குது.
ஏன்னா அவ்வளோ ஒன்றுமே தெரியாமல் அந்த மரத்தை பற்றி இந்த மார்க்கெட்டிங் பண்ணி செடிகளை விற்கிறது நபர்களை பார்க்கும்போது.